ஞானம் என்பது என்ன அப்படின்னா தெளிவு, நம்மை பற்றி தெளிவு, அவ்வளவுதான். சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா. அதற்காக நிறைய உலகம் முழுவதும் நம்ம தன்னை உணர்வு பெற்ற மனிதர்கள் தங்களுடைய மொழிகளிலும் தங்களுடைய பிரத்யேகமாக தாங்கள் பெற்ற வழிகளிலும் நிறைய விஷயத்தை பகிர்ந்து வருகிறார்கள். அதுல எந்த குறையும் இல்லை. நம்முடைய தளம் என்பது மிக முக்கியமாக எந்த விதமான பேட்டர்ன்னு சொல்லக்கூடிய பேட்டர்னை மையமாக வச்சு இயங்கவில்லை. அதாவது இந்த மொழியை சேர்ந்தது, இந்த மதத்தை சேர்ந்தது, இந்த சிஸ்டத்தை சேர்ந்தது, இந்த பேட்டர்னை சேர்ந்ததுலாம் நம்ம எதையுமே அணுகலை. மைய கருத்து, மையமாக ஒரு விஷயத்தை எதை வைத்து நம்ம இயங்குறோம் அப்படின்னா அன்பு தான் பிரதானம். நாம எல்லாம் ஒரே தாய் தந்தைகளிலிருந்து வந்தவங்க. நாம எல்லாம் நம்மளோட மூலம் எல்லாம் ஒன்று. நாம இந்த பிரபஞ்சத்தின் கூறு, பிரபஞ்சத்திலிருந்து வந்திருக்கோம். நாம தெய்வீகமானவர்கள். இடையில வரும்போது சில அனுபவத்தை பெற்றதுனால வித்தியாசமாக காட்சி தர்றோம். அது உண்மை அல்ல, நாம தெய்வத்தின் திருவுரு தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான வழிகளும் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக முதல் முதல் குருல இருந்து இது வரைக்கும் இருந்த தொடர்பு வந்து கொண்டே இருக்கிறது.